திடீர்னு ஒரு பெரிய லாரி வந்துச்சு. எங்க ஆட்டோ நேரா அதுல மோதிருச்சு. பயணி அதிர்ச்சியுடன், அப்புறம் என்ன ஆச்சு என்று கேட்டான். ஓட்டுநர் மெதுவாக சிரித்தார். அப்பதான் சார் அடிபட்டு நான் இறந்துட்டேன்னு சொல்றாங்க. ஆனா அந்த இரவிலிருந்து ஒவ்வொரு இரவிலும் நான் ஒரு சவாரி. ஒரு இரவு பன்னிரண்டு மணிக்கு ஒரு மனிதன் பஸ்ஸிலிருந்து இறங்கினான். அந்த ஊர் அமைதியாக இருந்தது. தெருவிளக்குகள் சில மட்டும் மங்கலாக ஒளிவிட்டன. குளிர்காற்று வீசிக் கொண்டிருந்தது. சாலையில் ஓர் ஓசை, எங்கோ ஒரு நாயின் குரல். அவன் சற்று குழம்பினான். இந்த நேரத்துல ஆட்டோ கிடைக்குமா என்று நினைத்தவுடன் அடுத்த நிமிஷம் ஒரு பழைய ஆட்டோவை கண்டான். எங்க போகணும் சார் என்று ஓட்டுநர் கேட்டார். அவன் ஒரு முகவரியைச் சொன்னான். ஆட்டோ மெதுவாக நகரத் தொடங்கியது. முதலில் சில நிமிடங்கள் அமைதியாக இருந்தது. பின் பயணி சிரித்தபடி பேசத் தொடங்கினான். இந்த இரவில் இவ்வளவு இருட்டுல நீங்க தனியா எப்படி இங்க நிக்கிறீங்களோ? ஆனா நீங்க இருந்ததால நான் தப்பிச்சேன். ஓட்டுநர் சிரித்தார். இதெல்லாம் எங்களுக்கு பழக்கம் சார். ஆரம்பத்துல பயமா இருந்தது. ஆனா சில நாட்கள்ல எல்லாம் சாதாரணமாயிடுச்சு. பயணி ஆச்சரியப்பட்டான். அப்போ உங்க வாழ்க்கை ரொம்ப சவாலா இருக்கும் போல. ஓட்டுநர் சற்று மௌனமாயிருந்தான். சில வினாடிகள் கழித்து மெதுவாகச் சொன்னான். ஆனா அந்த ஒரு நாள் மாதிரி ஒரு நாளும் இல்ல சார். ஏன், என்னாச்சு? பயணி ஆர்வமாக கேட்டான். ஓட்டுநரின் குரல் தாழ்ந்தது. சில நாட்களுக்கு முன் ஒரு இரவு நான் வேலை முடிச்சிட்டு இதே மாதிரி வீட்டுக்கு போயிட்டு இருந்தேன். திடீர்னு ஒரு பெரிய லாரி வந்துச்சு. எங்க ஆட்டோ நேரா அதுல மோதிருச்சு. பயணி அதிர்ச்சியுடன், அப்புறம் என்ன ஆச்சு என்று கேட்டான். ஓட்டுநர் மெதுவாக சிரித்தார். அப்பதான் சார் அடிபட்டு நான் இறந்துட்டேன்னு சொல்றாங்க. ஆனா அந்த இரவிலிருந்து ஒவ்வொரு இரவிலும் நான் ஒரு சவாரியாவது ஓட்டலனா எனக்கு தூக்கம் வர்றதே இல்லை. அதனாலதான் சார் கிடைக்கிற ஆட்டோவை எடுத்து வந்து இன்னும் சவாரி ஓட்டுறேன் என்றான். அவனது குரல் மெல்ல மெல்ல மங்கியது. அந்த நேரம் ஆட்டோ ஒரு இருண்ட காடு போல இருக்கும் இடத்தில் நின்றது. சார், உங்களிடம் இதுதானே என்று ஓட்டுநர் கேட்க பயணி திரும்பி பார்த்தான். ஓட்டுநர் இருக்கை வெறுமையாக இருந்தது. ஆட்டோ மெதுவாக தானாகவே ஆஃப் ஆனது. சுற்றிலும் இருட்டு, காற்றின் சத்தம் மட்டும். பயணி நடுங்கியபடி இறங்கி ஓடினான். அவனது இதயம் துடிக்க மூச்சு திணறியது. பின்னால் ஆட்டோவில் யாரோ சிரிப்பது போல ஒரு மெல்லிய ஒலி. அந்த இரவுக்குப் பிறகு அந்த வழியிலே யாரும் ஆட்டோ பிடிக்கச் செல்லவில்லை. ஏனெனில் அந்த பேய் ஓட்டுநர் இன்னும் தனது இரவு பயணத்தை தொடர்ந்து கொண்டிருந்தார். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான கதைகளை கேட்பதற்கு நம்ம விஎஸ்என் குட்டி ஸ்டோரிஸ் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.